ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து டைம் ஃப்ரேம்னா என்ன, எந்தெந்த டைப்ஸ் ஆஃப் ட்ரேடருக்கு எந்த மாதிரியான டைம் ஃப்ரேம் வந்து செட் ஆகும் அப்படிங்கிறலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இது வந்து ஒரு பிகினராக இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்கவுங்க வந்து எந்த டைப் ஆஃப் ட்ரேடிங் வந்து செலக்ட் பண்ணுறாங்களோ ஸோ அதுக்கான டைம் ஃப்ரேமை வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதாவது வந்து ஒரு ப்ரைஸ் இருக்குது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 100 ருபீஸில் இருக்குது அப்படின்னா அது வந்து 200க்கு மூவ் ஆகுது. ப்ரைஸ் வந்து ஒரு பிளேஸ்லேருந்து இன்னொரு பிளேஸ்க்கு போயிட்டே தான் இருக்கும், மூவ் ஆகிட்டே தான் இருக்கும், அப் அண்ட் டவுன்ஸ்லேயே தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்படி மூவ் ஆகும் பொழுது ப்ரைஸை வந்து நம்ம எங்கே வந்து பார்ப்போம், எங்கே பார்த்து தெரிஞ்சுப்போம் அப்படின்னா ஒரு சார்ட்டு தான் வந்து நமக்கு இதை டிஸ்பிளே பண்ணும். ப்ரைஸ் மூமெண்ட்டை ஒரு சார்ட் டிஸ்பிளே பண்ணுறது ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு டிஸ்பிளே பண்ணுது. ஸோ இதுதான் வந்து டைம் ஃப்ரேம் அப்படிங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ வந்து ஒரு கம்பெனியுடைய ஷேருடைய ப்ரைஸ் வந்து இந்த இயரில் எப்படி இருந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். 1 இயரில் ஒரு செல்லிங் சைடு இருந்துச்சா, பையிங் சைடு இருந்துச்சா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அதுதான் வந்து அந்த 1 இயரில் அந்த சார்ட் என்ன ரெப்ரசன்ட் பண்ணுதோ அந்த டைம் பீரியடு தான் வந்து டைம் ஃப்ரேம் அப்படின்னு சொல்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பார்ப்போம். இது வந்து லாஸ்ட்டாக முடிஞ்ச மார்க்கெட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் வந்து ஒரு 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வந்து வச்சுருக்கேன். அப்போது ஒரு சார்ட் வந்து என்ன ப்ரைஸுடைய மூமெண்ட்டை ஒரு 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நமக்கு சொல்லுது. அந்த பர்டிகுலர் டயத்தில் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிற ப்ரைஸுடைய மூமெண்ட் அப்படிங்கிறத அந்த சார்ட் வந்து நமக்கு டிஸ்பிளே பண்ணுது. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நான் வந்து ஒரு கேண்டில் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் டைமில் உள்ளது. மார்க்கெட் வந்து எப்படி இருந்திருக்கு, எவ்வளோ லோ போயிருக்கு, எவ்வளோ ஹை போயிருக்கு, இதில் வந்து செல்லிங் எப்படி இருந்திருக்கு, பையிங் எப்படி இருந்திருக்கு, ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து சார்ட் வந்து ரெப்ரசன்ட் பண்ணும். அதாவது வந்து ஒரு 5 மினிட்ஸில் வந்து அது எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, மார்க்கெட் வந்து 24,682லேருந்து 24,713 வரைக்கும் வந்து மார்க்கெட் என்ன ஆயிருக்குன்னா மூவ் ஆயிருக்கு அந்த 5 மினிட்ஸில் அப்படிங்கிறத வந்து அந்த சார்ட் வந்து சொல்லுது. அந்த ப்ரைஸ் வந்து இப்படி மூவ் ஆயிருக்குன்னு. இப்போ பார்க்கும்பொழுது பையர்னுடைய ஒரு கண்ட்ரோலில் மார்க்கெட் வந்து அந்த டைமில் இருந்திருக்கு அப்படிங்கிறத அந்த சார்ட் வந்து சொல்லுது. ஓகேங்களா? இதை எவ்வளோ நேரத்துக்கு சொல்லுதுன்னா 5 மினிட்ஸில் சொல்லுது. 5 மினிட்ஸில் இந்த விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ அந்த பர்டிகுலர் டைம் இருக்கு இல்லைங்களா, அதை ரெப்ரசன்ட் பண்ணுறது இல்லைங்களா, ஸோ அதுதான் வந்து டைம் ஃப்ரேம் அப்படிங்கிறது. உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா யார் யார், அதாவது என்ன டைப்ஸ் ஆஃப் ட்ரேடருக்கு எந்த மாதிரியான டைம் ஃப்ரேம் வந்து சூட்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய டைம் ஃப்ரேம் இருக்குது இல்லைங்களா. இந்த டைம் ஃப்ரேமில் வந்து மார்க்கெட் வந்து பை ஆயிருக்கா, செல் ஆயிருக்கா, பையிங் கண்ட்ரோலில் இருக்கா, செல்லிங் கண்ட்ரோலில் இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து அந்த பர்டிகுலர் டைமில் வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வந்து எந்த டைப்ஸ் ஆஃப் ட்ரேடருக்கு என்ன மாதிரியான டைம் ஃப்ரேம் வந்து சூட்டபுளாக இருக்குங்கிற மாதிரி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்கேல்பிங்க்கு பார்த்துடலாம். ஒரு 5 பாயிண்ட்டு, 8 பாயிண்ட்டு, 10 பாயிண்ட்டு, 12 பாயிண்ட்டு இந்த மாதிரி வந்து சடனாக மார்க்கெட்டோட மூமெண்ட்டத்தை கேப்சர் பண்ணி ஒரு சின்ன சின்ன ப்ராஃபிட்ஸ் வந்து பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஸ்கேல்பர்னு சொல்லுவோம். இந்த ஸ்கேல்பிங் பண்ணுறதுக்கு 1 minute, 2 minutes, 3 minutes, அதாவது மேக்ஸிமம் வந்து அவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக கடகடன்னு அந்த பாயிண்ட்ஸை வந்து கேப்சர் பண்ண பார்ப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு டைம் ஃப்ரேம் வந்து செட் ஆகும். ஓகே, 3 மினிட்ஸ் வரைக்கும் அவங்க வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா intraday ட்ரேட் பண்ணுறவங்க, இவங்களுக்கு வந்து ஒரு 1 மினிட்லேருந்து 15 மினிட்ஸ், ரொம்ப அதிகமாக தேவைப்பட்டால் வேணால் 1 ஹவர் யூஸ் பண்ணிக்கலாம். சில பேருக்கு அனலைஸ் பண்ணுவாங்க, 1 ஹவரில் அனலைஸ் பண்ணி வேணாலும் அதை எடுத்துக்குவாங்க. மேக்ஸிமம் வந்து இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓவராலாக வந்து 5 மினிட்ஸ் யூஸ் பண்ணிக்குவாங்க. அதாவது நம்ம ஒரு அனலைஸ் வந்து ஒரு 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வந்து ஒரு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸோ ட்ரெண்ட் லைனோ இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ஃபார்ம் ஆயிருக்கா அப்படிங்கிறத ட்ரா பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 5 மினிட்ஸ் வச்சு நம்ம என்ன பண்ணலாம்னா ட்ரேட் எடுக்கலாம். ஒரு பிகினராக இருக்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு 1 மினிட், 2 மினிட்ஸ், 3 மினிட்ஸ்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த டைம் ஃப்ரேம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்கும். 1 மினிட்ல வச்சிங்கன்னா ஒரு கேண்டில் மேலே போகும், சடனாக ஒரு கேண்டில் கீழே வரும். இதை வந்து உங்களுக்கு அனலைஸ் பண்ணி ட்ரேட் எடுக்கிறதுலாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். உங்களால் வந்து டெசிஷன்லாம் உடனே மேக் பண்ண முடியாது. பட் 5 மினிட்ஸ் அப்படிங்கும் பொழுது எல்லாருமே காமனாக யூஸ் பண்ணலாம். நிறைய வந்து கேண்டில் வந்து ஈஸியாக இருக்கும் ஃபார்ம் ஆகிறது. 15 மினிட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நிறைய கிடைக்காது, ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும். ஸோ 5 மினிட்ஸில் வந்து நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறையாவும் இருக்கும், கொஞ்சம் நமக்கு வந்து ஃபாஸ்ட்டாகவும் இருக்க மாதிரி இருக்கும், ஸ்லோவாகவும் இருக்க மாதிரி இருக்கிறனால அது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். 15 மினிட்ஸில் நம்ம எல்லாம் அனலைஸ்லாம் ட்ரா பண்ணி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா 5 மினிட்ஸ் வச்சு யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்விங் ட்ரேடிங்க்கு எந்த மாதிரியான டைம் ஃப்ரேம் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னா full and full hourly time frame வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்விங் ட்ரேட் வந்து சில பேர் வந்து 1 வீக்கு, 10 டேஸ், மேக்ஸிமம் 1 மந்த்லாம் பண்ணுறாங்கன்னா ஹவர்லி டைம் ஃப்ரேம், அதுலேருந்து ஒரு டே டைம் ஃப்ரேம் வேணால் அனலைஸ்க்கு எடுத்துக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு ஷார்ட் பீரியடில் ஸ்விங் ட்ரேடிங்கே வந்து ஒரு ஷார்ட் பீரியடில் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஒரு டைம் ஃப்ரேம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹவர்லி டைம் ஃப்ரேமில் வந்து நீங்கள் ட்ரேட் பண்ண உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவே வந்து ஒரு லாங் டைமில் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறாங்க, மோர் தென் 1 மந்த், அதாவது வந்து 3 மந்த்ஸ், 6 மந்த் இப்படி ஹோல்டு பண்ணுறாங்க. ஸ்விங் ட்ரேடிங்கிறது ஒன்றும் இல்லை, அதே ஸ்டாக்கை நம்ம வாங்கி கொஞ்சம் அப்படியே நம்ம விட்டோம்னா investment மாதிரி தானே அது. அப்படியே நம்ம ரொம்ப நாள் ஹோல்டு பண்ணோம்னா அது investment. அவங்க வந்து கொஞ்சம் லாங்கில் வந்து ஹோல்டு பண்ணுறதுக்காக பார்த்தாங்கன்னா அவங்க வந்து day time, week, monthly time frame இதெல்லாம் வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். investment பண்ணுறவங்களுக்கு வந்து ஸோ இவங்க வந்து லாங் டேர்மில் investment பண்ண போகிறாங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது, ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி கம்பெனி எப்படி இருந்தது, கடந்த 10 வருஷமாக எப்படி இருந்தது, இந்த மாதிரியான ஒரு டேட்டாலாம் அவங்க அனலைஸ் பண்ணி தான் அந்த கம்பெனியில் வந்து investment பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து இயர்லி டைம் ஃப்ரேம் தான் வந்து சூஸ் பண்ணிக்கணும். இந்த 12 மந்த்ஸ் இருக்குது இல்லைங்களா, ஸோ அந்த மாதிரி இயர்லி டைம் ஃப்ரேம், மேக்ஸிமம் இந்த weekly time frame, monthly time frame, yearly time frame இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து அவங்க செலக்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்ன மாதிரியான டைப்ஸ் ஆஃப் ட்ரேடராக நீங்கள் இருக்கீங்களோ நீங்கள் வந்து இதுக்கான டைம் ஃப்ரேமை சூஸ் பண்ணி அந்த கேண்டிலில் வந்து மார்க்கெட் வந்து எப்படி இருந்துச்சு, பையிங் சைடு எப்படி இருக்குது, செல்லிங் சைடு எப்படி இருக்குது, எவ்வளோ ஹை லோலாம் போச்சுன்னு பார்த்து நீங்கள் அனலைஸ் பண்ணி ட்ரேட் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much.